மரபு வேறு, பழமை வேறு. பழமையிலிருந்து எழுந்து நிற்பதுதான் மரபு. ஆனால் மரபு வளர்ந்து கொண்டிருப்பது, பழமை நிற்கக்கூடியது, தேங்கி நிற்கும். அந்த ஒரு இரும்பு உருகுகிற வெப்பநிலையும் தாண்டி அதை ஒரு ஷேப்பில் வைக்கணும்னு ஒரு பாத்திரத்தில் ஊற்றினா தானே அது நிற்கும். உருகின இரும்பை ஒரு பாத்திரத்தில் ஊற்றினா தான் அந்த பாத்திர ஷேப் அதுக்கு வரும். அந்த அந்த பொருள் இந்த வெப்பநிலையில் உருகாத ஒன்றாக இருக்க வேண்டும். என்னால் முடியும் என்றவர் எழுந்திருக்க வேண்டும் என்றால் என்னால் ஏற்கனவே முடிந்தது என்ற உண்மை தெரிந்திருக்க வேண்டும். இல்லாதவனுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு இருக்கிறதே. தன்னுடைய வரலாற்று பெருமிதத்தை அறியாதவன் புதிய வரலாறு எப்படி படைப்பான்? துப்பாக்கி முனை இல்லாமல் ஒரு ஒரு வருஷம் நீங்கள் துப்பாக்கி லீவு விடு, இந்தியா பொழந்துக்கும். இயற்கை வளங்கள் அதிகமாக பெற்றிருக்கிற நாடோ அந்த நாடு சபிக்கப்பட்ட நாடு. ஏனென்றால் உலக வல்லாதிக்கங்கள் அதில் போய் வேட்டையாடும். ஆப்பிரிக்காவிலே வளங்கள் நிறைந்து, நீங்கள் ஆப்பிரிக்காவில் இன்றைக்கு நம்முடைய பொது புத்தி என்ன? ஆப்பிரிக்கர்கள் கருப்பர்கள், நாகரிகமற்றவர்கள் கிடையாது. எரித்ரியாவை போல, எத்தியோப்பியாவை போல நாகரிகத்தில் தழைத்தோங்கிய நாடு கிடையாது. எகிப்துக்கெல்லாம் முன்னால் எத்தியோப்பியா இன்றைக்கு பஞ்ச பிரதேசமாக மாறுகிறது. என்ன காரணம்?
4th Estate Tamil ஒருங்கிணைக்கும் எழும் தமிழர் அரசியல் கருத்தரங்கம் இணைந்து வழங்குவோர் அன்னை ஸ்டோர்ஸ்.com மற்றும் Nimmadhi properties management.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
இன்னொரு இந்தியாவாக இந்த தொழில் வளர்ச்சி அடைந்த மிகப்பெரிய கம்பெனிகள் சார்ந்த ஒன்றாக தமிழ்நாடை கற்பனை செய்தால் அது வளர்ச்சி கிடையாது, அது அழிவு தான், காலனியாகத்தான் இருப்போம். இதற்கு நம்முடைய மரபு பற்றிய, மரபு அறிவு பற்றிய ஒரு விழிப்புணர்வு தேவை. இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த சுற்றுச்சூழல் பற்றிய கவலைகள் வந்த பிறகு எங்கே திரும்ப வந்து கொண்டிருக்கிறான்? உலகம் முழுவதும் இருக்கிற அறிவாளர்கள் நம்முடைய ஐந்திணை அறிவியலை பற்றி, அறிவியல் என்பது புரிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். நாம் திணையை விட்டுவிட்டோம், ஆனால் அவன் திரும்பி கொண்டிருக்கிறான். எக்காலஜி என்று சொன்னால் இந்த திணையியல் தான் என்பதை வெளிநாட்டுக்காரன் புரிந்து கொண்டு வருகிறான். இது இந்த மரபை நீ அறிவு மரபு இல்லை என்று வெளியிலே தள்ளிவிட்டால் உனக்கு தற்சார்பும் இருக்காது, தன்னம்பிக்கையும் இருக்காது. வெறும் உதிரிகளாக மாறி போவோம். உன்னுடைய மொழியில் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உன்னுடைய மரபில் ஒன்றும் கிடையாது, உனக்கு அறிவு கிடையாது. எல்லாம் வெள்ளைக்காரன் தான் அறிவு வரும், இங்கிலீஷ்லேருந்து தான் அறிவு வரும் என்று உங்களை ஏற்க வைத்து விட்டால் நீ ஒரு இனமாக திரள முடியாது. வெறும் உதிரியாக போய் அரசாங்கத்தை சார்ந்திருக்கிற பயனாளி கூட்டமாக மாறி போவோம். வெறும் பயனாளி கூட்டம், கம்பெனிகளுக்கு பயனாளி கூட்டம், அரசியல் கட்சிகளுக்கு பயனாளி கூட்டம், வாக்காளர் கூட்டம், அப்படியாக மாறிவிடுவோம். ஒரு இனமாக எழ முடியாது.
மரபு வேறு, பழமை வேறு. பழமையிலிருந்து எழுந்து நிற்பதுதான் மரபு. ஆனால் மரபு வளர்ந்து கொண்டிருப்பது, பழமை நிற்கக்கூடியது, தேங்கி நிற்கக்கூடியது. ரெண்டையும் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. மரபு உரிமையை பேசுவது பழமைவாதம் என்று தள்ளிவிட முடியாது. ஆனால் பழமையில் கால் ஊன்றி வேறு ஊன்றி தான் அது நடக்கிறது, இருக்கிறது. இது ரெண்டையும் போட்டு குழப்புவது என்பதுதான் பகுத்தறிவுவாதம். உனக்கு ஒன்றும் கிடையாது, நீ இன்னும் பழைய காலத்துக்கு போக போகிறாய். தாமஸ் ஆல்வா எடிசன்ட்ட போய் கற்றுக்கிட்டு வா. இங்கே சொல்லுகிற போது இடிக்கிறது. நீங்கள் கொடுமணலில் எடுக்கிற போது, அது ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாலே அது வந்துவிட்டது. கொடுமணல், இந்த ஈரோட்டுக்கு பக்கத்தில் கொடுமணலிலே அதை அந்த இரும்பு எஃகு உருக்கினார்கள் என்பதற்கான தொழில்நுட்பம், அதனுடைய உருக்கு ஆலை கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது அகழ்வாய்வில். என்ன சிக்கல் என்று சொன்னால், இன்றைக்கு வரையிலும் அது அவிழ்க்கப்படாத ஒரு கேள்வி. அவன் அதிலே ஆபரணங்கள் செய்திருக்கிறான், நகைகள் செய்திருக்கிறான், பானைகள் செய்திருக்கிறான், இரும்பு பானைகள் செய்திருக்கிறான். நீங்கள் இரும்பு பானை செய்வதென்று சொன்னால் நீ உருக்குகிற தொழில்நுட்பம் தெரிந்தால் மட்டும் போதாது, இரும்பை உருக்குகிற தொழில்நுட்பம் தெரிந்தால் மட்டும் போதாது, அந்த ஒரு இரும்பு உருகுகிற வெப்பநிலையையும் தாண்டி அதை ஒரு ஷேப்பில் வைக்கணும்னு ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தில் ஊற்றுனா தானே அது நிற்கும். உருகின இரும்பை ஒரு பாத்திரத்தில் ஊற்றுனா தான் அந்த பாத்திரம் ஷேப் அதுக்கு வரும். அந்த அந்த பொருள் இந்த வெப்பநிலையில் உருகாத ஒன்றாக இருக்க வேண்டும். இது இல்லாமல் செய்ய முடியாது. இப்போ கீழடியில் கிடைத்திருக்கிற அந்த கருப்பு சிவப்பு கல் இருக்கிறது, இன்றைக்கு நானோ டெக்னாலஜின்னு சொல்கிறான்ல, ரெண்டுக்கு இடையில ஒரு இடைவெளி வச்சு செஞ்சிருக்கிறான்ல, அதெல்லாம் வந்து ஒரு ஆக்சிடென்டல் சொல்லிட்டு போகிறான். தற்செயலாக நடக்குது. அதை போய் நீங்கள் ஒரு திட்டமிட்ட தொழில்நுட்ப வளர்ச்சியெல்லாம் சொல்லாதீங்க. திரும்ப திரும்ப கிடைக்குதே, திரும்ப திரும்ப கிடைக்குதே, ஒரு இடத்துல இல்லை எல்லா இடத்துலையும் கிடைக்குதே. சிவகளைக்கு போனாலும் கிடைக்குது, கொடுமணலில் போனாலும் கிடைக்குது, எங்கே கீழடிக்கு போனாலும் கிடைக்குதே. அது தற்செயலா? அது அவன் ஏற்க மறுக்கிறான். ஆனால் இந்த மரபில் இந்த பெருமிதத்தில் இல்லாதவன் நாளைக்கு ஒன்றை படைக்க முடியாது, தற்சார்பாக நிற்க முடியாது. என்னால் முடியும் என்றவன் எழுந்திருக்க வேண்டும் சொன்னால் என்னால் ஏற்கனவே முடிந்தது என்ற உண்மை தெரிந்திருக்க வேண்டும். அவனுக்கு இல்லாதவனுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு இருக்கிறதே. தன்னுடைய வரலாற்று பெருமிதத்தை அறியாதவன் புதிய வரலாறு எப்படி படைப்பான்? வரலாறு இருக்கிறவன், இல்லாதவன் கூட படைத்துக் கொண்டிருக்கிறான். இருக்கிறவன் உனக்கு ஒன்றுமில்லை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால், இங்கேதான் நமக்கு இந்த திராவிட அரசியல் மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்குகிறது. எது கிடைத்தாலும் அது இந்தியா. இப்போ நீங்கள் இப்போ ராகுல் காந்தி ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். இந்த இது வந்த உடனே 5300 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னா தமிழ்நாட்டில் கிடச்சிச்சு, உனக்கு என்ன பிரச்சனை?
இந்திய நாகரிகத்தை உலகத்துக்கு சொல்லுது, அதில் தமிழ்நாடு முந்திருக்கு. இது இந்திய நாகரிகத்தை சொல்கிறது தான் தமிழ்நாடு. இப்போ இந்த தமிழ்நாடு அந்த வேலையாது, அது எப்படியாவது முடிச்சு போடணும், இல்லைன்னா தாங்காது. ராஜஸ்தான்லேயே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்தோம் அப்படிங்கிறான் ஒருத்தன் புதுசாக. இப்போ என்ன இருந்தாலும் எங்கே போனாலும் அவர்கள் அதை ஏற்பதிலே சிரமப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நேரடியாக ஆதிக்கவாதிகள். இந்த இந்திய வரலாறை வந்து தமிழ்நாட்டிலேருந்து தொடங்கணும்னு பேசாத. இந்திய வரலாறு நமக்கு வேண்டாம். இந்தியாவுக்குன்னு ஒரு வரலாறு கிடையாது. தமிழன் வரலாறு உலகத்துக்கு போதும், அவ்வளோதான். இது இங்கேருந்து ஆரம்பித்து அங்கேயே போகணுங்கிற நீ, அப்போ எப்போது இந்தியா இருந்தது என்பதை நீ எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குற நீ, அதானே? இந்தியா என்ற கட்டமைப்பு ஏற்கனவே இருந்தது. அப்படி ஏற்க வைப்பதற்கு அதை விட்டு வெளியே வர மாட்டேங்கிற. அதுக்கு பதிலாக என்ன தமிழ்நாட்டிலேருந்து தொடங்குங்கிற. எதுக்கு தொடங்குற நீ? நீ எங்கேயும் முடிய முடியாது. இந்தியாவில் போய் முடிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்தியா என்பதே ஒன்றும் கிடையாது. துப்பாக்கி முனை இல்லாமல் ஒரு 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 வருஷம் நீங்கள் துப்பாக்கி இழிவு விடு, இந்தியா பொழந்துக்கும். ஒன்றும் கிடையாது. நீ துப்பாக்கி முனையில் வைத்திருக்கிறாய், அது இல்லாமல் அது நிற்காது. இந்த செயற்கை கட்டுமானத்தை, ஒரு ஆதிக்க கட்டுமானத்தை, ஆரிய கட்டுமானத்தை நிரந்தரமாக இருந்தது போல அவன் ஏற்கனவே அந்த மந்திரத்தில் சொன்னான பாரத வருஷே பரத கண்டேன், அது அரசாங்கத்தினுடைய அரசமைப்பு சட்டத்தில் எழுதி வைத்திருக்கிறானே, அதுதான் என்று, அதானே பாரதம். நீங்கள் அதுக்கு மேலே பேசினீங்கன்னா அத்வானி என்ன சொன்னார்? நான் நம்புகிறேன், கேட்காதேங்கிறார். பாரதம் என்பதற்கு என்ன அடிப்படை என்று நாடாளுமன்றத்தில் ஒரு ஆள் கேட்டார். கேட்டவன் கம்யூனிஸ்ட்டு, அவன் சிக்கலில் மாட்டிட்டான். ஏன்னா உன் கட்சி ஆஃபீஸில் போய் பாரு, பாரதிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃபீஸ்ன்னு போட்டிருக்குது, அப்புறம் எங்கே கேட்குறேன்ட்டான். இப்போ அதில் என்ன சிக்கல்? நீங்கள் வந்து இந்த பாரதம் என்பதை எங்கிருந்து வந்துன்னு கேட்காது. நான் நம்புகிறேன், நம்பிக்கையை கீறி பார்க்காது. நீ நம்புறேன்னு நீ நம்பிட்டு போ, எனக்கும் உனக்கும் பொதுவான சட்டத்தில் எழுதி வச்சுக்கிட்டே அதானே சிக்கல் எனக்கு. நீ நம்பினா அதை உங்கள் வீட்டில் வச்சுட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் உனக்கும் பொதுவான என்னை ஆளுகிற இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அதை எழுதி வச்சிருக்கிறேன், இந்த நாட்டுக்கு பாரத்னு பேர். நீங்கள் பாரத்தையும் ஏற்றுக்கொள்ளணும், தமிழ்நாட்டையும் ஏற்றுக்கொள்ளணும், கீழடியும் ஏற்றுக்கொள்ளணும்னா முடியாதுங்க. இது ரெண்டுக்கும் பேலன்ஸ் பண்ண பார்க்குறானுங்க, ஆகவே ஆகாது. இதை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த சூழலை பாதுகாப்பது, வளத்தை பாதுகாப்பது என்பது நடக்காது. தனித்தனியான போராட்டங்கள் இந்தியாவிலேயே சூழல் பாதுகாப்பு போராட்டங்கள் மக்கள் திரள் போராட்டங்களாக கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட இளைஞர்கள் சான்றோர்கள் முன்னெடுக்கிற போராட்டமாக வேறு எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. எல்லா இடத்துலையும் ஒன்று இந்த பழங்குடிகள் ஏதோ ஒரு வகையில் அந்த லீடர்ஷிப்பில் வந்துக்கிட்டு இருப்பாங்க, மற்ற பகுதியில் ஒன்றும் கிடையாது.
ஆனால் என்ன சிக்கல் என்று சொன்னால், அது தனித்தனியாக நடந்து கொண்டிருக்கிறது. மாற்று வழியை பற்றி யோசிப்பதில்லை. இது ஒவ்வொரு தடவையும் வர வர எப்படி இது பண்ண முடியும்? இப்போ அரிட்டாப்பட்டிக்கு வந்துருச்சு, அதை போராடினோம், நிறுத்திட்டோம். இன்றைக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், சூழலியல் பிரச்சனையும் உலகு தழுவிய ஒன்றாக பேசப்படுகிற போது, அதிலிருந்து மாற்றுகளை சந்திக்கிற போது இன்னொரு போர்க்களத்தை உருவாக்குகிறான். இப்போ ஏற்கனவே பெட்ரோலுக்காகத்தான் ஒரு பெரிய படையெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தங்கத்திற்காக, இரும்புக்காக, இப்படித்தான் நாடுகள் அழிக்கப்பட்டன. ஒரு இயல்பாக சொல்வார்கள் சமூக அறிவியலிலே, எந்த நாடு இயற்கை வளங்கள் அதிகமாக பெற்றிருக்கிற நாடோ அந்த நாடு சபிக்கப்பட்ட நாடு. ஏனென்றால் உலக வல்லாதிக்கங்கள் அதில் போய் வேட்டையாடுவான். இன்னொன்றை பாருங்கள், எந்த நாடு மண்ணிற்கு மேலேயும் மண்ணிற்கு கீழேயும் அதிக வளங்களை பெற்றிருக்கிறதோ அந்த வளங்களை பெற்றிருக்கிற நாட்டில் வாழ்கிற மக்கள் பழைய நாகரிகம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எனவே மண்ணிற்கு மேலே பழைய நாகரிகத்தோடு வாழுகிற அந்த மக்களை அப்புறப்படுத்தாமல் மண்ணிற்கு கீழே இருக்கிற வளத்தை அவன் கை வைக்க முடியாது. எனவே இன அழிப்பு செய்தால்தான் வளச்சுரண்டல் செய்ய முடியும். அதனால தான் சொல்லுகிறேன், இன அழிப்பும் வளச்சுரண்டலும் இணைந்தது. ஆப்பிரிக்காவிலே வளங்கள் நிறைந்து, நீங்கள் ஆப்பிரிக்காவில் இன்றைக்கு நம்முடைய பொது புத்தி என்ன? ஆப்பிரிக்கர்கள் கருப்பர்கள் நாகரிகமற்றவர்கள் கிடையாது. எரித்ரியாவை போல எத்தியோப்பியாவை போல நாகரிகத்தில் தழைத்தோங்கிய நாடு கிடையாது. எகிப்துக்கெல்லாம் முன்னால் எத்தியோப்பியா இன்றைக்கு பஞ்ச பிரதேசமாக மாறிக்கிறது. என்ன காரணம்? ஒரு காலனிய வேட்டைக்காக, ஏகாதிபத்தியங்களுடைய வேட்டைக்காக மாறி இருக்கிறது. போகிற போது அவன் என்ன சொல்கிறான்? என்னுடைய முதலாளியத்துக்கு உட்பட்டது என்று மட்டும் சொல்லவில்லை, நீ கருப்பன், உனக்கு நாகரிகம் கிடையாது, உன்னுடைய மொழியில் ஒன்றும் கிடையாது என்று ஏற்க வைத்து விட்டான். அதை வைத்ததற்கு பிறகு அவன் அழிந்து போனான். அதையேத்தான் தமிழுக்கும் செய்கிறான். இவர்கள் எல்லாவற்றையும் விட தமிழ் என்பது வலுவானது என்பதனாலே அவளை எளிதாக செய்ய முடியவில்லை, அவ்வளவுதான். நீ திரும்ப திரும்ப தமிழில் ஒன்றும் கிடையாது, ஆங்கிலத்துக்கு வா, ஹிந்திக்கு வா என்று சொல்வது ஒரு இன அழிப்பினுடைய தொடக்கம். அதை புரிந்து கொள்ளாமல் இது வேலை வாய்ப்பா இப்படி பார்க்காத. நீ ஒரு இனமாக இந்த மண்ணில் வாழ்வதற்கு மிக அடிப்படை அது. எனவே இந்த சூழலியல் இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இந்த இயற்கையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சொன்னால் ஒரு இனம் தனக்கான நாட்டை படைக்காமல் முடியாது.
இறையாண்மை மீட்பும் வள பாதுகாப்பும் இணைந்தது. உன்னுடைய நாட்டில் எப்படி தொழில் நடக்க வேண்டும் என்று முடிவு செய்கிற இறுதி அதிகாரம் உன் கையில் இல்லாத போது, அந்த இறையாண்மை உன் கையில் இல்லாத போது நீ வேட்டைக்காடாகத்தான் மாறி போக வேண்டும். உன்னுடைய விஷயத்தை வேற ஒருத்தவன் முடிவு செய்கிற போது வேட்டைக்காடாகத்தான் இருக்க முடியும். எனவே அரசியல் இறையாண்மை என்பது வள பாதுகாப்பிற்கு மிக அடிப்படையானது. தமிழர்களுடைய இந்த மண்ணின் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசியம் என்ற அரசியல். அவ்வளவுதானே. தமிழ் தேசியம் என்ற அரசியல் இது அந்தரத்தில் இல்லை. ஒவ்வொரு அசைவிலும் இது இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. அது எவ்வளவு வேகமாக எவ்வளவு விரைவாக புரிந்து கொள்கிறாயோ அவ்வளவு விரைவாக நல்லது. தாமதப்படுகிற ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய அடிமைத்தனம், உன்னுடைய வளச்சுரண்டல் நீடித்துக் கொண்டே இருக்கும்.
இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்கியோர் அன்னை stores.com மற்றும் நிம்மதி ப்ராப்பர்ட்டிஸ் மேனேஜ்மெண்ட்.